Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஹீரோயினுக்கு பத்து வருஷம் க கடந்துருச்சு இந்த இண்டஸ்ட்ரியில். எஸ், நம்மளோட கயல் சீரியல் ஹீரோயின் சைத்ரா ரெட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க பத்து வருடம் இந்த இண்டஸ்ட்ரியில் சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்துட்டாங்க. அதோட ஒரு சில பிக்ஸ் எல்லாம் அவங்களோட அந்த கேமரா பக்கத்தில் நின்றுருக்க மாதிரி ஒரு சில பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி அவங்களே வந்து அஃபிஷியலாக டென் இயர்ஸ் கடந்துட்டு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இது வரைக்கும் அவங்களோட டேரக்டர், கேமரா, அதே மாதிரி அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ், மேக்கப் ஆர்டிஸ்ட், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள பேக்கெண்ட் வந்து வழி நடத்தினவங்க, அவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்காங்க. ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே, இது வரைக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்காங்க. கயல் சீரியலில் அப்கமிங் அனுஷா அவங்க வராங்க போல இருக்குது. ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு பிக் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக்கு, அம்மாவுக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் அப்கமிங் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் வந்து சைத்ரா நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த சீரி அந்த ஒரு எபிசோடில் அனுஷாவும் இருக்காங்க. மேபி அந்த இவங்களோட சீரியலோட ஷூட்டிங்கும் சேம் லொக்கேஷனில் போயிட்டுருக்கா, இல்லை அப்கமிங்கில் கயல் சீரியலில் அவங்க வராங்களான்னு தெரியலை. மேபி வரலாம், வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சில சீரியல் எடுத்திருக்காங்க. ஒரு சில எபிசோட்ஸில் வந்து அந்த மாதிரி ஸ்பெஷல் அப்பியரன்ஸாக ஒரு சின்ன ரோல் வந்து பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க. அந்த மாதிரி அம்மாவை கொலை பண்ணுற முயற்சி யாரோடது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கூட அனுஷா அப்கமிங் ட்ராக்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு என்கேஜ்மெண்ட் ட்ராக்காடா இவ்வளோ நாள் இழுத்துட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் காண்டு தான் ஆகுது எனக்கு. ஆனால் ரசிகர்கள் விரும்பி பார்க்குறவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க. உங்களோட கருத்து என்ன? ஆனால் கயலோட இந்த பியூட்டிஃபுல்லான லுக் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அழகாக இருந்தாங்க. பாஸ்ட் எபிசோட்ஸ் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.